Maybe வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே எப்போ ஆரம்பித்தாங்க, அது வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தமான ஒரு கேள்வி, அரசியல் அறிவு தொடர்பான கேள்வி, அதெல்லாம் கேட்கல. நீதி கட்சி கேட்கும்போது டிஎம்கே கேட்கக்கூடாதா? அதையெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். பட் ஆனால் ஆங்கில மொழியை டெஸ்ட் பண்ண நீங்கள் தமிழ் மொழியை ஏன் டெஸ்ட் பண்ணவில்லை? என்ன கொடுத்துருக்கிறீங்க சிலபஸில் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணுங்கிறதுக்காக effective usage of Tamil and English language ரெண்டுமே நாங்கள் டெஸ்ட் பண்ண சொல்லிட்டு இப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் டெஸ்ட் பண்ணிக்கிறீங்களே, அப்போ தமிழ் லாங்குவேஜை டெஸ்ட் பண்ணலையா? அப்போ வந்து இதனால் செலக்ட் ஆகக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் யாரும் அந்த வேலை பார்க்கும்பொழுது தமிழில் பேச மாட்டாங்களா? எல்லோரும் ஆங்கிலத்தை தான் பேசுவாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தமிழ் தெரியாதா? அவங்களுக்கு ஆங்கிலம் மட்டும் தான் தெரியுமா? நாளைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்போது இந்த எஸ்ஐ போய் நின்றுக்கிட்டு வெறும் இங்கிலீஷில் மட்டும் தான் பேசுவாரா? Why you man அப்படின்னு சொல்லி பேசுவாரா? இல்லைனா ஏன் தப்பு பண்ணீங்கன்னு கேட்பாரா? இதெல்லாம் புரிய வேண்டாமா போர்டுக்கு? இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கிலீஷ் திருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக மாறிடுச்சா? அப்போ எஸ்ஐக்கு வந்து இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சால் போதுமா? இது பல கேள்விகள் இங்கே எழுகிறது. ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு அந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பத்து கேள்விகளை நீக்கிவிட்டு மித்ததுக்கு நீங்கள் ரிசல்ட் போட்டீங்க அப்படின்னா இது யாருக்கும் ஃபேவர் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லை என்றால் கிராமப்புற தமிழ் மீடியம் மாணவர்கள் அவர்கள் வாழ்வை கேள்விக்குறியாயிரும். பத்து கேள்வி. அனைவருக்கும் வணக்கம். subinspector exam தமிழ்நாட்டில் தமிழ் புறக்கணிப்பு, கிராமப்புற தமிழ் மீடியம் மாணவர்கள் வாழ்வு கேள்விக்குறி. தமிழ் மீடியம் படித்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைஃபே வந்து போச்சுங்கிறாங்க அந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷன் எழுதி. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுதின எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, ரெண்டு வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ புதுசாக ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் அல்லது ஆங்கிலம். இப்போது தமிழில் பத்து கேள்வி கேட்பாங்க, அப்புறம் ஆங்கிலத்தில் பத்து கேள்வி கேட்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இது வந்து நம்ம சொல்லலை, இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன் இது நம்ம நம்முடைய அண்ணாமலை பிஜேபி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அதை பார்ப்போம். இருபத்தி ஒன்று எஸ்ஐ எக்ஸாம் நடந்துச்சு, தமிழ் கேள்விகள் முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பொதுவாக சீருடை படை தேர்வட்டத்தில் ஒன்றிலிருந்து எண்பது பொது அறிவு கேள்விகளும், பகுதி ரெண்டில் அறுபது கேள்விகள் மாணவர்களின் மொழி வாயிலான தகவல் பரிமாற்றத்தை சோதிக்கும் கேள்விகள், தமிழில் பத்து கேள்விகள், ஆங்கிலத்தில் பத்து கேள்விகள், இருபது கேள்வி வழக்கமாக இருக்கும். அப்புறம் மிச்சம் நாற்பது வந்து உளவியல். பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த முன்னறிவிப்புமின்றி தமிழ் கேள்விகள் அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். பத்து ஆங்கில கேள்விகள் மட்டுமே இடம்பெற்றிருக்கிறன. அரசு வெளியிட்ட தேர்வு நடைமுறைகள் மற்றும் மாதிரி வினாத்தாளை மீறி முன்னறிவிப்பின்றி தேர்வு நாளில் விதிகளை மாற்றுவது அரசு தேர்வுகளின் நம்பகத்தன்மையை சேர்த்திருக்கிறது. தமிழ் மொழியின் பெயரால் நாடகமாடும் திமுக அரசு சார்பாய்வாளர் தேர்வு தமிழை புறக்கணித்துள்ளது அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கேள்விகளை எடுத்துட்டாங்க. ஏன்னா பத்து கேள்விங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அப்போ வந்து இது சம்மந்தமாக ஒரு அட்ரஸ் பண்ணுங்கள், ஒரு வீடியோ போடுங்க சொல்லி சொல்லும்போது நம்மளும் வாங்கி பார்க்கும் பொழுது இவங்களுடைய General knowledge part A main written examination, அப்புறம் பார்ட் பி சைக்காலஜி. சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி என்ன கொடுத்துருக்குறாங்க? கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து effective usage of Tamil and English languages will be tested. என்ன கொடுத்துருக்குறாங்க அவங்களுடைய சிலபஸில்? தமிழ் மற்றும் ஆங்கில மொழி அறிவு சோதிக்கப்படும். அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? தமிழிலும் பத்து கேள்வி கேட்டிருக்கணும், ஆங்கிலத்திலும் பத்து கேள்வி கேட்டிருக்கணும். இது வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி தான் சொல்லியிருக்கிறாங்க, நான் சொல்லலை, டிஎன்யூஎஸ்ஆர்பி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? தமிழ் அல்லது ஆங்கிலம், சார் தமிழ் மற்றும் ஆங்கிலம், effective usage of Tamil and English language. அப்போ தமிழில் பத்து கேள்விகள் இருக்க வேண்டும், ஆங்கிலத்திலும் பத்து கேள்விகள் இருக்க வேண்டும். இதுதான் வந்து இதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்று. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனில் ஆங்கிலம் கேள்விகள் மட்டும்தான் இருக்குது. Choose the கர error free sentence, filling the blanks, correlative conjunction, direct speech, active voice, error free sentence, indirect speech, question tag, preposition, question tag, preposition, active voice, passive voice, error free sentence. இப்படி ஆங்கில கேள்விகள் மட்டும்தான் இருக்குதே தவிர சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை ஏற்றி எழுதுக, இந்த மாதிரி தமிழ் கேள்விகளே இல்லை. அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய சிலபஸில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கிறீங்க? சிலபஸில் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணுங்கிறதுக்காக effective usage of Tamil and English language ரெண்டுமே நாங்கள் டெஸ்ட் பண்ண சொல்லிட்டு இப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் டெஸ்ட் பண்ணிக்கிறீங்களே, அப்போ தமிழ் லாங்குவேஜை டெஸ்ட் பண்ணலையா? அப்போ வந்து இதனால் செலக்ட் ஆகக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் யாரும் அந்த வேலை பார்க்கும்பொழுது தமிழில் பேச மாட்டாங்களா? எல்லாரும் ஆங்கிலத்தை தான் பேசுவாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தமிழ் தெரியாதா? அவங்களுக்கு ஆங்கிலம் மட்டும் தான் தெரியுமா? நாளைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்போது இந்த எஸ்ஐ போய் நின்றுக்கிட்டு வெறும் இங்கிலீஷில் மட்டும் தான் பேசுவாரா? Why you man அப்படின்னு சொல்லி பேசுவாரா? இல்லைனா ஏன் தப்பு பண்ணீங்கன்னு கேட்பாரா? இதெல்லாம் புரிய வேண்டாமா போர்டுக்கு? சப் இன்ஸ்பெக்டர் என்பது ஒரு ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட். அங்கே இருக்கக்கூடிய திருடு, க அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடத்தல், தவறுகள் செய்தல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விசாரிக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு. அவருக்கு தமிழ் தெரியாமல் ஆங்கிலம் மட்டும் தெரிஞ்சால் போதுமா? நம்ம என்ன அமெரிக்காவில் இருக்கிறோமா, இல்லைன்னா பிரிட்டிஷ் கவுன்சில் இருக்கோமா? எப்படி இப்படி கேட்குறாங்கன்னு சொல்லி தெரியல. கம்யூனிகேஷன் ஸ்கில் நீங்கள் நீங்கள் அதாவது ஒரு விஷயம் ஒன்று நீங்கள் வந்து உங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க, communication skill, effective usage of Tamil and English languages ரெண்டையும் நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ரெண்டையும் தான் டெஸ்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து நீங்கள் active voice, passive voice, preposition அதை மட்டும் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா தமிழ் தெரிய வேண்டாமா? ஒரு சிலர் சொல்லுவாங்க அதான் தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு என்பது ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் தான். பட் இந்த எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து ஸ்கோரிங் பேப்பர், அதான் ரொம்ப முக்கியம். இது ஒரு ஸ்கோரிங் பேப்பராக இருக்குது. இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களை ஃபிசிக்கல் டெஸ்ட் கூப்பிடுறாங்க. அப்போ ஒரு ஸ்கோரிங் பேப்பராக இருக்கும்பொழுது அந்த ஸ்கோரிங் பேப்பருக்கு நீங்கள் இந்த மாதிரி சிலபஸை கொடுத்துட்டு தமிழ் மொழி அறிவையும் நாங்கள் டெஸ்ட் பண்ணுவோம், ஆங்கில மொழி அறிவையும் நாங்கள் டெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு சிலபஸில் கொடுத்துட்டு எக்ஸாமினேஷனில் கொஸ்டின் கேட்கும்போது ஆங்கில கேள்விகள் மட்டும் கேட்டால் இது முழுவதுமாக யார் இங்கே அஃபெக்ட் ஆகுறாங்க? கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மீடியம் மாணவர்கள். அப்படிலாம் நீங்கள் ஒன்று சொல்லிடுங்க, அப்படி கிடையாது, தமிழ்நாட்டில் எல்லாரும் படித்து பயங்கரமாக படித்தவங்க, தப்பு செய்கிற திருடன் கூட அவனுக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ் தெரியாது, அதனால தான் நாங்கள் இங்கிலீஷ் கொஸ்டினை வந்து கேட்டிருக்கோம்னு சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள். இன்றைக்கி எந்த ஊரில் தமிழ்நாட்டில் தப்பு பண்ணுறவன் இங்கிலீஷில் பேசுகிறான்? எல்லாருமே தமிழ் தான் பேசுகிறான். இல்லைனா வந்து இங்கே செலக்ட் ஆகக்கூடிய எஸ்ஐ வந்து என்ன லண்டன் கோர்ட்லேயே போய் சாட்சி சொல்ல போகிறாரு? நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தானே, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே தமிழை வழக்கு மொழியாக இன்னும் கொண்டு வர முடியலை, கொண்டு வரல. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அஃபெக்ட் ஆகிருக்குன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. இவருடைய நம்முடைய தலைவர் பிஜேபியின் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். ஸோ அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு அட்ரஸ் பண்ணி சொன்னால் அட்ரஸ் பண்ணும். இதற்கு ஒரு சிறந்த தீர்வு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஆங்கிலம் ஒரு ஐந்து கேள்வி கேட்டிருக்கிறீங்க பார்த்தீங்களா, பத்து கேள்வி, அந்த ஆங்கில கேள்விகளையும் தவிர்த்து விட்டு அதையும் நீக்கிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடியதுக்கு நீங்கள் ஸ்கோரிங் பேப்பரில் மார்க் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அதாவது அடுத்த ஸ்டேஜ் ஒரு ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, இன்டர்வியூ, அதுக்கெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு அது சே அதை அந்த ஆங்கில கேள்விகளை சேர்த்து நீங்கள் ரிசல்ட் பண்ணீங்கன்னா முழுவதுமாக நாம் சொல்வது போல் யார் பாதிக்கப்படுறாங்க? தமிழ்நாட்டில் கிராமப்புற தமிழ் மீடியம் மாணவர்கள் அதில் பாதிக்கப்படுவாங்க முக்கியமாக. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அந்த பத்து கேள்வியில் வந்து எப்படியோ எடிச்சு காமிச்சு உள்ளே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இது வந்து எஸ்ஐ எக்ஸாமினேஷன் நடத்தக்கூடிய T N U S R B Tamil Nadu Uniform Service Recruitment Board அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை கவனம் கவனத்தில் கொள்ள வேண்டும்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விருப்பப்படுறாங்க. அண்ட் அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே இதை பேசுகிறாங்க. ஸோ இதில் கூட டிஎம்கே எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு ஒரு கேள்விலாம் கேட்டாங்க. மேபி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎம்கே எப்போ ஆரம்பிச்சாங்க, அது வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தமான ஒரு கேள்வி, அரசியல் அறிவு தொடர்பான கேள்வி, அதெல்லாம் கேட்கல. நீதி கட்சி கேட்கும்போது டிஎம்கே கேட்கக்கூடாதா? அதையெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். பட் ஆனால் ஆங்கில மொழியை டெஸ்ட் பண்ண நீங்கள் தமிழ் மொழியை ஏன் டெஸ்ட் பண்ணவில்லை? இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கிலீஷ் திருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக மாறிடுச்சா? அப்போ எஸ்ஐக்கு வந்து இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சால் போதுமா? இது பல கேள்விகள் இங்கே எழுகிறது. ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு அந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பத்து கேள்விகளை நீக்கிவிட்டு மித்ததுக்கு நீங்கள் ரிசல்ட் போட்டீங்க அப்படின்னா இது யாருக்கும் ஃபேவர் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லை என்றால் கிராமப்புற தமிழ் மீடியம் மாணவர்கள் அவர்கள் வாழ்வை கேள்விக்குறியாயிரும். பத்து கேள்வி சாதாரண எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் ஒரு மார்க்கில் கிடைக்காம போகும். அங்கெல்லாம் கட் ஆஃப் வந்து அவ்வளோ நெருக்கமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இதையே நம்பி இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்கள் அதான் ரொம்ப முக்கியம். இந்த எக்ஸாமுக்காக கிராமப்புறத்தில் எத்தனை வருஷமாக உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு சிலருக்குலாம் கடைசி அட்டம்ப்ட்டு கடைசி அட்டம்ப்ட் அவர் என்ன பண்ண போறாரு இனிமே? அப்போல்லாம் அவர் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் வந்து ட்ரைனிங் ஆரம்பிச்சாங்களான்னு தெரியல, ட்ரைனிங் லெட்டர் போச்சான்னு தெரியல, ரெண்டரை வருஷம் ஆச்சு. அட்லீஸ்ட் இந்த டிசம்பரில் கொடுத்தாலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்கள் வாழ்வு வந்து ஒரு ஒளி பிறக்கும் அப்படிங்கிற நம்பலாம். ஒரு சில இடங்கள் ட்ரைனிங் வந்துருன்னு சொல்லி சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு தெரியல, ரெண்டரை வருஷம் ஆச்சு. ஸோ இந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் ஒரு சீக்கிரமாக ஒரு முடிவு எடுக்க வேண்டும் அந்த போர்டு அப்படிங்கிறது. அண்ட் முதல்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழை வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இதுவாக பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை மாணவர்களின் சார்பாக. நன்றி.